தரிசனம் ஆலய தரிசனம்.
ஸ்ரீ நவசக்தி துர்க்கையம்மன் கோவில், குரோம்பேட்டை. குரோம்பேட்டையில் லக்ஷ்மிபுரம் பச்சைமலை அடிவாரத்தில் ஸ்ரீ நவசக்தி சுயம்பு துர்க்கையம்மன் ஆலயம் உள்ளது. chennai யிலிருந்து தாம்பரம் போகும்போது குரோம்பேட்டை என்னும் ஒரு சிற்றூர் வருகிறது. இன்றைக்கு இது மிகவும் வளர்ந்து வரக்கூடிய சிறிய நகரமாக ஆகிவிட்டது. இந்த சிறு நகரத்திற்கு போவதற்கு மின்சார ரயில், பேருந்து என்று பல வழித்தடங்கள் இருக்கின்றன. வானில் பறக்கும் ஒரு கருடனின் கீழ்நோக்கு பார்வையில் ஒரு சிறு குன்று தெரிகிறது. அதை சுற்றிலும் பச்சை பசேல் என்று வயல் வெளிகள் தெரிகிறது. இந்த பச்சை வயல்கள் சூழ்ந்ததால் இது பச்சை மலை என்று பெயர் பெற்றது. இந்த கருடனின் பார்வை இன்னும் சற்று விரியும் போது ஓங்கி உயர்ந்த பனை மரங்களும் அதன் அருகாமையில் ஒரு பெரிய அரச மரம் காற்றில் அசைய ஒரு மிக ரம்யமான சூழல் தெரிகிறது. அந்த பனை மரங்களை உற்று நோக்கும்போது அவைகளின் அடிவாரத்தில் ஒரு திருக்குளம் தென்படுகிறது. இதுவே இங்கு உறைந்திருக்கும் நவதுர்க்கை அம்மனின் ஆலய திருக்குளம். இங்கு கோவில் கொண்டு இருப்பவள் ஸ்ரீ நவதுர்க்கை அம்மன். இவள் சுயம்பு உருவாக உருவானவள். நம்முடைய ஆலய தரிசனம் பகுதியில் மட்டுமல்ல, பல வர்ணனைகளிலும் நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு வார்த்தை சுயம்பு உருவம். சுயம்பு என்றால் என்ன பொருள்? யாருடைய முயற்சியும் இல்லாமல் தன்னைத்தானே உருவாக்கிக் கொள்ளும் நிலையைத்தான் சுயம்பு என்று சொல்வார்கள். அடுத்த கேள்வி, நாம் கேட்ட பார்த்த எல்லா இடங்களிலும் அம்மனே சுயம்பு உருவாக தோன்றுகிறாளே, அதற்கு காரணம் என்ன?
சிவலிங்கங்கள் தவிர மற்ற தெய்வங்கள் அப்படி சுயம்புவாக தோன்றவில்லையே. இதற்கு பதில் சொல்வது மிக எளிது. அவள் பராசக்தி, இந்த பூ உலகத்தை காக்க வந்த அன்னை. கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல் வழக்கு உண்டு. காடு மேடாக இருந்த இடங்களெல்லாம் இன்றைக்கு குடியிருக்கும் பகுதிகளாக மாறி வருகிறதே, எப்படி? இதற்கு விடை, அன்னை தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு அங்கு கோவில் கொள்கிறாள். அவளை வணங்கவும் அவள் அருளை பெறவும் பக்தர்கள் அந்த இடத்தில் குடியேறுகிறார்கள். பொட்டல் காடாக மேடாக இருந்த அந்த இடம் ஒரு குடியிருப்பு பகுதியாக மாறுகிறது. அங்கு குடியேறும் பக்தர்களின் துயர் துடைக்கிறாள் அன்னை. இப்படி சுயம்புவாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டவள்தான் இந்த அன்னை ஸ்ரீ நவதுர்க்கை அம்மன். இங்கு இருக்கும் கோவில் மூன்றடுக்கு கோபுரம் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. கோபுரத்தின் உச்சியில் 5 செப்பு கலசங்கள் பொருத்தப்பட்டு இருக்கின்றன. கோபுரத்தில் மிக அழகான பொம்மைகள் மிளிர்கின்றன. கோபுரத்தின் முகப்பில் சிம்ம வாகனத்தில் பத்ரகாளி அம்மன் சிற்பம் அமைக்கப்பட்டு இருக்க, அவள் அருகே மெய்க்காவலாக வீரபத்ரர் பொம்மைகள். கோபுர அழகை தரிசித்துவிட்டு நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் நம் கண்ணில் படுவது அர்த்த மண்டபம். இதில் அன்னை கருவறை கொண்டு குடியிருக்கிறாள். 8 கரங்களுடன் மூலவராக அன்னை அமைந்திருக்கிறாள். அவளின் 8 கைகளிலும் பாசம், அங்குசம், டமருகம் என்று அனைத்து அம்மன் கோவில்களில் பார்ப்பது போலவே ஆயுதங்கள் ஏந்தியிருந்தாலும் அவள் கண்கள் கருணை மழையையே பொழிகிறது. அன்னையின் வலதுபுறம் விநாயகர், இடதுபுறம் முருகன் அமைந்திருக்கிறார்கள். அவள் அருகே சற்றே உக்கிர பார்வை கொண்ட துர்க்கை அம்மன். சற்றே சிறிய உருவம், ஆனாலும் மிக நேர்த்தியாக கருணை பொழியும் தோற்றம். கையில் சூலாயுதம் ஏந்தியிருப்பாள். இவளது உக்கிரத்தைக் கண்டு பயப்படத் தேவையில்லை. தன்னை எதிர்ப்பவர்களுக்கு, தன்னை நிந்தனை செய்பவர்களுக்கு, தீய அதர்ம வழியில் செல்பவர்களுக்கு இவள் பத்ரகாளி. ஆனால் தன்னை அண்டியவர்களுக்கு, தன்னிடம் பக்தி கொண்டவர்களுக்கு இவளது கண்கள் மூலம் கருணை மழையை பொழிவாள். இவள் கொற்றவை. சங்க இலக்கியங்களில் கொற்றவை என்றால் வெற்றியை தருபவள் என்று பொருள்.
கொற்றவையான நவதுர்க்கையை வணங்கி அவளின் அர்த்த மண்டபத்தை சுற்றி வருகையில் அந்த பாதையில் மகாவிநாயகர், முருகன், வேதபுரீஸ்வரர் ஆகியவர்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறார்கள். வேதபுரீஸ்வரர் சன்னதியின் வாயிலில் இரண்டு காவல் தெய்வங்கள் அமைந்துள்ளார்கள். அம்மனின் கருவறைக்கு எதிரே கருவறையை பார்த்தபடி அன்னையின் சிம்ம வாகனம், அதன் பின்னால் பலிபீடம். அதை அடுத்து நாம் காண்பது அன்னை திரிபுர சுந்தரி. இன்னும் சற்றே வலம் வந்தால் தாமரை மலர் பீடம் அமைக்கப்பட்டு அதன் மேல் நவ கிரகங்களான சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் எனப்படும் அங்காரகன், புத பகவான், வியாழ பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான் மற்றும் சாயா கிரகங்களான ராகு, கேது ஆகியவர்கள் அமைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களை அடுத்து பைரவர் சன்னதி இருக்கிறது. அதன் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய புற்று அமைந்திருக்கிறது. அந்த புற்றை சுற்றி கம்பி வேலி போடப்பட்டு இருக்கிறது. புற்றின் அருகே ஐந்து தலை நாகம் படமெடுத்து குடைபிடிக்க நாக கொற்றவை அமைந்திருக்கிறாள்.
இந்த தலத்தின் வரலாற்றை சற்று பார்க்கலாம். சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பகுதி முழுவதும் மலை குன்றுகள் அடங்கியதாக இருந்தது. அந்த மலையைச் சுற்றி மக்கள் விவசாயம் செய்து வந்தார்கள். அப்படி ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தை பக்குவப்படுத்துவதற்காக ஏர் உழுது கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவர் உழுது கொண்டிருந்த ஏர் கலப்பையின் முனை ஒரு இடத்தில் பட்டு அதன் முனை உடைந்து போகிறது. அந்த இடத்தை அவர் விலக்கி பார்க்கும்போது அங்கு குழவிக்கல்லை போல ஒன்று தட்டுப்பட்டது. அதன் முனையில் ரத்தம் நிற்காமல் வந்து கொண்டிருந்தது. பயந்து போன விவசாயி ஊர் மக்களை அழைத்துக் கொண்டு வந்து காட்ட ஊர் மக்கள் இந்த அதிசயத்தை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கினர். ரத்தம் கசிந்தது வெறும் கல்லல்ல, அது இந்த மண்ணை காக்க வந்த நவசக்தி துர்க்கை அம்மன் என்று தெரிந்து கொண்டார்கள். அது அன்னை நவசக்தி துர்க்கை அம்மனின் சுயம்பு மேனி திருவுருவம் என்று தெரிய வந்தது. ஆம், அன்னையே இங்கு சுயம்புவாக எழுந்தருளியுள்ளாள். அன்னையின் சுயம்பு திருமேனி ஆரம்பத்தில் சாதாரணமாக காட்சியளித்தாலும் பின்னர் அவளது அருட்கடாட்சத்தால் கண், காது, மூக்கு என்று ஒவ்வொன்றாய் தோன்ற ஆரம்பித்து தற்போது பூரண உருவுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருளாட்சி செய்து வருகிறாள். ஆரம்ப காலங்களில் வேம்பும் அசோக மரமும் நிழல் தர அதன் அடியில் அருள் பாலித்துக் கொண்டிருந்த அம்மனுக்கு 1989ஆம் ஆண்டு ஒரு கொட்டகை அமைத்து வழிபட்டார்கள். பின்னர் 1993ஆம் ஆண்டு அம்மனுக்கு திருக்கோவில் கட்டப்பட்டு முறையாக குடமுழக்கு விழா நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்களும் நல்ல இதயம் படைத்தவர்களும் நன்கொடை அளிக்க திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று கடந்த 2010ஆம் ஆண்டு மகா குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இன்றைக்கு இந்த அன்னையை வணங்கி மனதில் நினைத்து செய்யப்படும் காரியங்கள் அனைத்தும் வெகு சிறப்புடன் எந்த தடங்கலும் இன்றி நடைபெறுகின்றன என்பது பக்தர்களின் அனுபவமாக இருந்து வருகிறது.
இந்த கோவிலில் மிகப்பெரிய திருக்குளம் அமைந்திருக்கிறது. அந்த குளத்தை சுற்றிலும் அழகுற அமைக்கப்பட்ட சிறு சிறு மண்டபங்கள். அந்த குளத்தை பாதுகாக்க வேல் போன்ற அமைப்பில் மிக நீண்ட கம்பி வேலி போடப்பட்டு இருக்கிறது. இந்த கோவிலின் தீர்த்தம் கொற்றவை தீர்த்தம். திருக்குளத்திற்கு சற்று அருகாமையில் ஒரு பெரிய அரச மரம் அமைந்திருக்கிறது. அந்த மரத்தின் அடியில் விநாயகர் அமைக்கப்பெற்றிருக்கிறார். அவரை சுற்றி நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றன. இந்த கோவிலின் தல விருட்சமாக வேம்பு அமைந்திருக்கிறது. இந்த கோவில் பல சிறப்புகளை கொண்டது. அம்மனுக்கு மிக விசேஷமான ஆடி மாதத்தில் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. குறிப்பாக இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஊரே திருவிழா கோலம் கொண்டிருக்கும். கொற்றவை என்று அழைக்கப்படும் நவதுர்க்கையம்மன் அன்றைக்கு கரகமாக திருவீதி உலா வருவாள். அன்று மதியம் கோவிலிலும் ஊர் மக்கள் வீடுகளிலும் கேழ்வரகு கூழ் அமுது படைத்து அனைவருக்கும் வழங்குவார்கள். மாலையில் ஊர் மக்கள், குறிப்பாக பெண்கள், கோவிலின் அருகில் பொங்கல் வைத்து படைத்து வழங்குவார்கள். குழந்தை வரம் வேண்டி வரும் பெண்களுக்கு புத்திரபாக்கியம் அருளுவாள் அன்னை. திருமணத் தடையை நீக்குகிறாள். வில்லி, சூனியம், ஏவல் போன்றவைகளிலிருந்து தன் பக்தர்களை காத்து ரட்சிக்கின்றாள் அன்னை. இந்த கோவில் வார நாட்களில் காலை 6 மணி முதல் பகல் 11:30 வரையிலும், மாலையில் 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். மற்றபடி செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 1 மணி நேரம் அதிகமாக திறந்திருக்கும். ஸ்ரீ நவதுர்க்கை அம்மனை வணங்கிடுவோம், அவள் அருளை பெற்றிடுவோம்.
Thanks for வாட்சிங் kadavultv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavultv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.